நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அது போக நம்ம சேனல் பார்த்தீங்களா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் மூணுலேயும் வருங்க. பா பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. இது பாண்டிச்சேரிக்கு தான் வாங்குச்சுங்க. ரெண்டாயிரத்து ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டரு கறக்கும். இது முந்தானத்து தான் கன்று போட்டுச்சு. காளைக்கன்று. நல்ல மடி செட்டில் நாலு கம்பு நல்ல நட்சத்திரம் இருக்குது. நல்ல முக லட்சணமான மாடு. இது பாண்டிச்சேரிக்கு மொத்தம் பாண்டிச்சேரிக்கு மூணு மாடு. இந்த காம்பு நல்ல காம்பு, நல்லா கத்தியாட்டம் இருக்கும் காம்பு. நல்ல காம்பு எப்படியும் ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டரு கறக்கும். ரெண்டாயிரத்து. ஜெர்சியில் இது ஒரு டைப்பான கா மாடு. இது சென மாடு. இது நல்ல மடி செட்டு மாடு. இந்த வந்து பாருங்க, இந்த பக்கம் நல்ல காம்பெல்லாம் அருமையான காம்பு. இது ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டருக்கு மேலே வரும். இன்னும் சேனா இன்னும் ஒரு மாதம் ஆகும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு மேலே ஆகும். நல்ல லட்சணமான மாடு. காம்பு நட்சத்திர மாட்டம் இருக்கும். நல்லா இது ஒரு ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டரு கறக்கும். இன்னும் ஒரு வாரங்க ரெண்டு மூணு வாரம் ஆகும். ரெண்டாயிரத்து. இந்த மாடு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு வாங்குச்சு. இளங்கன்று மாடு. மூணாவது மூணாவது ஈத்து கொம்பு டைப் மாடு. இது இது பாண்டிச்சேரிக்கு போகுது. பா பாண்டிச்சேரிக்கு மொத்தம் மூணு மாடு. இது கன்று மாடு, இளங்கன்று மாடு. இது எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு பதி பதிமூணு பதினாலு லிட்டரு கறக்கும். ஐம்பத்தையாயிரத்துக்கு வாங்குச்சுங்க.